அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய, இன்னும் நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கக்கூடிய, இன்னும் நாம் விரும்பக்கூடிய அனைத்தும் இரு உலகிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய முத்தான 5 வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5ல் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது இலகுவாக இருக்குது பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வஜீஃபாவை உங்களுடைய பிரச்சனை தீரணும், உங்களுடைய ஹாஜத்துக்கள் கபூல் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நீயத்து வச்சு ஓதி முடிங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த 5ல் எதை செஞ்சாலும் அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூலாக்குவான். ஏன்னா இந்த 5மே பல கோடான கோடி மக்கள் ஓதி பலனடைந்த வஜீஃபாக்கள். இப்போ அந்த வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கலாம். முதலாவது வஜீஃபா, ஒரு நாளைக்கு நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன் 100 முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு துஆக்களும் கபூலாகும், இன்னும் செல்வத்தையும் அல்லாஹ் தாலா பரக்கத்தாக தருவான். இந்த திக்ருக்கு கட்டாயம் 5 விதமான பலன்கள் நமக்கு உறுதியாக கிடைக்குது அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே உங்களுக்கு இது இலகுவாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் தினமுமே நீங்கள் 100 முறை ஓதிட்டு வாங்க. மேலும் உங்களுடைய ஹாஜத்துக்கள் எல்லாம் கபூல் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூரா குரைஷ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஃபஜருக்கும் இன்னும் மக்ரிபுக்கும் 11 முறை நீங்கள் ஓதிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய துவாக்கள், நாட்பட்ட துவாக்கள் கபூலாகாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இதன் மூலம் உங்களுக்கு கபூலாகிரும். எனவே இந்த அமலை கூட நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடுத்தது மூன்றாவது அமல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் அப்படின்னு நீங்கள் கண்ணீரோடு 100 முறை நீங்கள் திக்ரு செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுடைய துஆவையும் அங்கீகரிப்பான், உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் தாலா தீர்வை உங்களுக்கு காட்டி தருவான். இது நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த திக்ரு தான். யாருமே இந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்ததே இல்லை. அந்த அளவு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திக்ரு தான். இதையும் நீங்கள் ஓதி பாருங்கள். அடுத்தது நாலாவதாக சலாத்துல் தஸ்பீஹ் தொழுகை. அதாவது நம்ம எப்பவுமே சலாத்துல் தஸ்பீஹ் தொழுகையை சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், இறுதியாக வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படிங்கிற இந்த கலிமாவை ஓதி தான் நம்ம வந்து தஸ்பீஹ் நஃபில் தொழுவோம். ஆனால் அதற்கு பதிலாக சூரா பக்கராவில் இடம்பெறக்கூடிய ஆயத்துல் குர்ஷியை ஓதி இந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னு சொன்னால் ஒரு முறை தொழுதோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய துஆக்கள் அனைத்திற்குமே நமக்கு பதில் கிடைக்கும். எனவே இந்த ஒரு தொழுகையை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சலாத்துல் தஸ்பீஹ் தொழுகைக்கே ஏராளமான பலன்களை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது சலாத்துல் தஸ்பீஹ் அப்படின்னு தக்பீர் கட்டிக்கிட்டு இந்த ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் அந்த மூன்றாவது கலிமாவுக்கு பதிலாக ஆயத்துல் குர்ஷியை முழுவதுமாக நீங்கள் ஓதி நீங்கள் இந்த தொழுகையை முடிச்சிங்க அப்படின்னா ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இதற்கும் உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொழுகையை முடிச்சுட்டு நீங்கள் தருதை இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கணும். அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய துஆக்களை கேளுங்க. அடுத்தது ஐந்தாவது யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற திக்ரை நீங்கள் தினமும் 500 முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய துஆக்கள் கபூல் ஆகிறதுல எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதை லேசாக்கி உங்களுடைய துஆவுக்கு பதில் தருவான். எனவே யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற திக்ரு உங்களால் சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் 500 முறை ஓதிட்டு உங்களுடைய துஆவை கேளுங்க. அடுத்தது ஆறாவது முறையாக நீங்கள் இஸ்திக்ஃபார் ஓதணும். எந்த இஸ்திக்ஃபார் வேணும்னாலும் ஓதிக்கலாம். 100 முறை நீங்கள் இஸ்திக்ஃபாரை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆவை கேட்டாலே போதுமானது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வே என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் துஆ கேட்டாலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவிற்கு பதில் தருவான். எனவே இன்றைக்கு நம்ம 5 விதமான வஜீஃபாக்கள் இன்னும் சிறந்த ஒரு தொழுகையை நம்ம சொல்லியிருக்கோம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது இலகுவாக இருக்குது, எது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இதில் சொல்லப்பட்ட எல்லா வஜீஃபாக்களுமே நிறைய மக்கள் ஓதி பலனடைந்த விஷயங்கள் தான். இதில் எதை செஞ்சாலும் உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நாளையும் நிறைய தேவைகளோடவும் நிறைய பிரச்சனைகளோடையும் தான் அடையிறோம். ஒவ்வொரு நாளுமே நமக்கு இவ்வளோலாம் பிரச்சனை இருக்குது, இவ்வளோலாம் தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசனையில் தான் முழிக்கிறோம், அப்படிங்கிற யோசனையில் தான் தூங்குறோம். எனவே ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம செய்யக்கூடிய அமல்கள் மூலமாக மட்டும்தான் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்ற முடியும். ஏன்னா நமக்கு விதி எழுதப்பட்டது தான், இருந்தாலுமே அந்த விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை நம்முடைய துஆவுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய துஆவை அதிகப்படுத்துங்க. அது மட்டும்தான் ஒரே தீர்வு. இன்னும் அப்படியே எல்லா மக்களையுமே உங்களுடைய துஆவில் சேர்த்துக்கோங்க. அது இன்னும் இன்னும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய துஆவும் கபூலாகும். எனவே இதில் சொல்லப்பட்ட 5 விதமான வஜீஃபாக்கள் ப்ளஸ் ஒரு தொழுகை, இதில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கலாம். எனவே நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
இப்போது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபினுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னுமே நிறைய மக்கள் எங்களுக்கு ஆர்டர் போட தெரியல அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த புத்தகத்தை பற்றி உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. இன்னும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க கூட வாங்கக்கூடிய வகையில் இப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து கால் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இன்னும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, எங்களுடைய காலை எடுக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. திரும்ப முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறதுனால அவங்க வந்து சில நேரம் அந்த மாதிரி எடுக்காமல் இருக்கலாம். நீங்கள் மறுபடியும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் இந்த ஒரு கிதாப் ஒவ்வொரு வீடுகள்லையுமே இருக்க வேண்டிய கிதாப். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் அரபி தெரியாதவங்களுக்கு இந்த ஒரு கிதாப் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே நான் சொல்வேன். கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய அமல்களை நம்ம தினசரி செஞ்சாலே போதும், நம்முடைய எல்லா துஆவும் கபூலாகும், எல்லா பிரச்சனையும் லேசாகும். இன்னும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அருட்கொடைகளையும் உதவிகளையும் நம்ம கண்கூடா உணர முடியும். இதுவும் பல முன்னோர்கள் ஓதி பலனடைந்தது. இன்று வரை பல பெண்மணிகள் ஓதி அதனுடைய பலனை வந்து அடைஞ்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் ஆண்களும் ஓதலாம், பெண்களும் ஓதலாம். எல்லோருமே ஓத வேண்டிய சில ஔராதுகள் இதில் இருக்குது. எனவே இந்த கித்தாபை வாங்கினவங்க அதன்படி அமல் செய்யுங்க. இன்னும் வாங்காதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இப்போவே ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா இதற்கு பிறகு இந்த கிதாப் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதற்கு பிறகு தலாயிலுல் ஹைராத் இன்னும் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் 2 அப்படின்ற பெயரில் சின்ன சின்ன வஜீஃபாக்கள் தினமும் நம்ம சேனலில் வருது இல்லையா, அந்த மாதிரி வஜீஃபாக்கள் எல்லாமே அரபி தமிழில் கிளியராக போட்டு புத்தகங்களை வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது. அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா வேறு புத்தகங்களை தான் நீங்கள் வாங்க முடியும், இந்த கிதாபை நீங்கள் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் இப்போவே ஆர்டர் போட்டுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த புத்தகங்களை நம்ம தொடர்ந்து அறிமுகப்படுத்தலாம். இன்னும் இந்த ஒரு வஜீஃபா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த கிதாபையும் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் மேலான உங்களுடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.